இன்னைக்கு நம்ம ஒரு வசனத்தை பார்க்க போகிறோம் எவ்வளவு தேவையான வசனம் என்றால் உங்களுடைய உலகத்தில் எங்க இருந்தாலும் அப்படி இழுத்துட்டு வந்துடும் நம்பிக்கையும் அதன்படி உண்டான வாழ்க்கையும் உங்களுக்கு இருந்தால் உன்ன புரிஞ்சுக்கணும் நல்லா புரிஞ்சுக்கணும் அந்த வசனத்தின் மீது நம்பிக்கையும் அதன்படி வாழ்க்கையும் உங்களுக்கு கூடியிருந்தால் உங்களுக்கான ரிசுக்கு உலகத்தில் எந்த மூளை இருந்தாலும் அல்லா இழுத்து கொண்டு வந்து இடத்தில் சேர்த்து விடுவான் அந்த வசனம் எது அதை எப்படி ஓதுவது என்பதை தான் இந்த காணொளியில் பார்க்க போகிறோம் தொடர்ந்து இறுதி வரை பாருங்கள் சிறந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன் இருபத்தி எட்டாவது ஜுசுமி அல்லாஹ் என்ற ஒரு ஜுசு இருக்கிறது அதிலே ஒரு அத்தியாயம் இருக்கிறது சூரத்து தலாக் தலாக் என்கின்ற அத்தியா அத்தியாயம் அதிலே சொல்லக்கூடிய ஒரு வசனம் தான் இந்த வசனத்தினுடைய சிறப்பை முதலில் தெரிந்து கொள்வோம் அதற்கு பிறகு வசனத்தை சொல்லித் தருகிறேன் அதர் செய்துனா அபூதர் ரதி அல்லாஹு அனுபவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி ஹதீஷரீஃப்லேயே வந்திருக்கிறது நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி சல்லல்லா அலிசின்னு சொன்னாங்க அந்த வசனத்தை பற்றி சொன்னாங்க லவ் அஹத குல்லஹும் குல்லுகும் அல்லாஹ் இந்த வசனத்தை மக்கள் எல்லாரும் சேர்ந்து எடுத்துக்கிட்டாங்கன்னு சொன்னால் பிஹாதிஹில் ஆயா இந்த வசனத்தை மக்கள் எடுத்துக்கொள்வார்களேயானால் லக்கஃபத்துகும் அவங்க எல்லாத்துக்குமே இந்த ஒத்த வசனம் போதும் முஸ்ரது அகமதிலே இந்த ஹதீஸ் பதிவாக இருக்கிறது முஸ்னத் அகமது என்கின்ற நூலிலே இந்த ஹதீஸ் வந்திருக்கிறது நபிசல்லா அலி செல்ல மன்னர்கள் அந்த குறிப்பிட்ட வசனத்தை பற்றி சொன்னாங்க ஜனங்கள் எல்லாம் அந்த ஒரு வசனத்தை பிடிச்சிக்கிட்டால் போதும் அவங்களுக்கு இதுவே போதும் மொத்த குரானும் அல்லாஹினுடைய வழிகாட்டுதல் தான் ஆனால் அந்த மொத்த குரானில் இந்த ஒரு வசனம் போதும் அவங்களுக்கு போதும்னா என்னெல்லாம் போதும் உலகத்துக்கும் போதும் ஆஹிரத்துக்கும் போதும் அப்படி ரெண்டு தனையை தாண்டி வர்றதும் இல்லையே உலகம் ஆஹிரத்து இந்த ரெண்டுக்குமே அந்த அத்தியாயம் அந்த வசனம் போதுமானதாக இருக்கிறது என்று ரசூடுல்லாஹி சல்லல்லா அலிஸ்லாம் சொன்ன செய்தியை அதில் செய்தனா அபூதர் ரதியுல்லாஹோனவர்கள் அறிவிக்கிறாங்க செய்தனா அப்துல்லாஹி இப்படி மசூத் ரதியுல்லான்னு சொல்கிறாங்க இன்னஹா ஆயத்தின் ஃபில் குரான் குரானிலே கண்ணியத்திற்குரிய குரானிலே விரைவான ஆயத் அதாவது இந்த ஆயத்தை ஓதி நம் தேவைகளை கேட்டால் அவ்வளவு சீக்கிரமாக அல்லாஹ் கொடுப்பான் என்று பெருமானா லீ ஃபரஜி ஃபரஹி சந்தோஷத்தை இழுத்து வரக்கூடிய நமக்கான ரிசுக்கை இழுத்து வருவதற்கான மிக விரைவான ஒரு சு ஒரு ஆயத்திருக்குமே ஆனால் அது இந்த ஆயுத் என்று ஹசர சகிதனா அப்துல்லாஹிபின் மசூத் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை நாம் இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டும் அப்போது நமக்கானதை வேகமாக சேர்த்து சீக்கிரமாக நமக்கு பக்கம் இழுத்து வரக்கூடியது துன்யாவுக்கும் ஆகிரத்துக்கும் மொத்தத்துக்கும் போதுமான ஒரு வசனம் மொத்தத்துக்கு போதுன்னா நம்ம வாழ்க்கையில் என்ன தேவை என்னெல்லாம் தேவை வீடு தேவையா அல்லது நம்முடைய தொழில் தேவையா நம்ம பிள்ளைங்களுக்கு திருமணமாகுவதற்குரிய வரன்கள் தேவையா கஷ்டம் இருக்குது அதை விலகணும்னு தேவையா ரிசுக்கில் பொருளாதாரத்தில் வியாபாரத்தில் தொழிலில் நெருக்கடிகள் இருக்குது அது நம்மளை விட்டு சீக்கிரமா வெளியே போகணும் அப்படின்ற தேவையா வேற என்ன மனக்கவலை வேற என்ன என்ன உலகத்துல என்னெல்லாம் உண்டு எல்லாம் எல்லாம் டோட்டலா மொத்தத்துக்கும் போதுமானது இந்த ஒரு வசனம் வசனம்லா சல்லா அலிசு சொல்கிறார்கள் அன்பான சகோதரிகளே அருமை சகோதரிகளே அந்த வசனத்தை தான் இன்று நான் சொல்லித்தரப் போகிறேன் சுரத்து தலாக் இருபத்தி எட்டாவது ஜுசுவிலே சூரத்து தலாக் என்கின்ற அத்தியாயத்திலே அல்லாஹ் சொல்கிறான் அந்த வசனத்தை டிஸ்கிரிப்ஷனிலும் கொடுக்குறோம் அதே போன்று அந்த இந்த ஸ்க்ரீனிலும் நாம் உங்களுக்கு பதிவு செய்கிறோம் கட்டாயம் பார்த்து ஓதினால் மட்டும் பத்தாது அன்பர்களை யோசியுங்கள் நான் சொல்லிட்டேன் பல தடவை சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு காணொலிகளிலே வெறுமின்ன திக்குறுகளையும் துவாக்களையும் ஓதுனா மட்டும் போதாது குறைந்தபட்சம் அதை நம்முடைய வாழ்க்கையிலே கொஞ்சமாவது கடைபிடிக்க வேண்டும் கொஞ்சமாவது அது நம்முடைய வாழ்வோடு அதை இணைத்து கொள்ள வேண்டும் அதை அப்படி நம்ம வாழ்க்கையில் அப்ளை பண்ணி நம்முடைய வாழ்க்கையில் என்ன செய்யணும்னா அதை வெளிப்படுத்தணும் அப்போ அது பவர்ஃபுல்லாக மாறிடும் அந்த துவாக்களும் சிக்கிறோம் பவர்ஃபுல்லாக மாறிடும் அதற்கு ரசூல்லா இசுல்லாசன் சொன்ன இந்த மகத்தான ஆயத்து எது என்றால் யார் அல்லாவை பயப்படுகிறாரோ யார் அல்லாவை அஞ்சு நடக்கிறாரோ எஜ அல்லஹூ மஹ்ரஜா அவருக்கு எல்லா வழிகளையும் நாம் காட்டி கொடுப்போம் அவர் நாடாத புறத்திலிருந்து அவருக்கு ரிசுக்கை கொண்டு வந்து சேர்ப்போம் ரிசுக்கு வந்துருச்சா அவர் நினைச்சே பார்த்துருக்க மாட்டார் அந்த இடத்துலேருந்து அவருக்கு ரிசுக்கு அல்லாஹ் கொண்டு வந்து சேர்ப்பான் அவர் கற்பனையில கூட எண்ணிருக்க மாட்டார் இருந்து அவருக்கு ரிசுக்கு வரும் ஏன் வரும் அவர் அல்லாவை பயந்து வாழ்ந்தார் அல்லாவின் அச்சம் அவருக்கு இருந்தது ஓ எஜ அலு ஓயருப் யார் அல்லாவை நம்புகிறாரோ அவனே அவருக்கு போதுமானவன் அல்லாவின் மீது யாருக்கு நம்பிக்கை இருக்குது தொழிலு வியாபாரம் வருமானம் குடும்பம் குட்டி மனைவி மக்கள் எல்லாம் வேண்டும்தான் எல்லாரும் நம்ம வாழ்க்கைக்கு தேவைதான் ஆனா இது எல்லாத்தையும் தாண்டி அல்லாவின் மீது யாருக்கு நம்பிக்கை இருக்கிறதோ அவனே அவருக்கு போதுமானவன் அலல்லாஹி வகுவ ஹஸ்பு இன்னல்லாஹ பாலி அம்பிரிஹி நிச்சயமாக அல்லாஹ்

கதரா இந்த வசனத்தை ஓதணும் இந்த வசனத்தின் பிரகாரம் வாழணும் அல்லாவை பயந்து வாழணும் அல்லா வந்து நம்பிக்கை வச்சு வாழணும் இந்த ரெண்டும் தான் இது இம்பார்ட்டண்டான விஷயம் அல்லாவை பயப்படணும் என்ன நடந்தாலும் எல்லாமே நம்பிக்கையாக இருக்கணும் என்ன நடந்தாலும் கஷ்டம் சோகம் துக்கம் இழப்பு எது நடந்தாலும் எல்லாருமே நம்பிக்கை இந்த ரெண்டும் இருந்துச்சு இந்த வசனத்தையும் நீங்கள் தொடர்ச்சியாக ஓதுனீங்கன்னா நான் ஆரம்ப உலகத்தில் எந்த மூலையில் உங்களுக்கான ரிசுக் இருந்தாலும் அல்லாஹ் இழுத்து கொண்டு வந்து உங்களுக்கு சேர்த்து விடுவான் அப்படி மகத்தான வசனம் இது வாய்ப்பு இருந்தால் இதை ஓதுவோம் வாழ்க்கையிலே அமல் செய்வோம் வல்ல அல்லாஹ் நாடாத புறத்திலிருந்து அறியாத புறத்திலிருந்து நமக்கு ரிசுக்குகளை கொண்டு வந்து சேர்ப்பானாக ஆமீன்